ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராம், கதிர், தனா, மாயா எல்லாருமே கோர்ட்ஸில் தான் இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம தனா கிட்ட வந்து நீதிபதி அம்மா கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த விவாகரத்தில் சம்மதமா அப்படின்னதும் உடனே தனா வந்து ஆமாம் சம்மதம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர்கிட்ட கேட்டதும், இல்லை மேடம், எனக்கு என் பொண்டாட்டியை பிரியறதுல சம்மதம் இல்லை, நான் என் பொண்டாட்டி மேலே உயிரே வச்சிருக்கேன், கடைசி வரைக்கும் என் வாழ்நாள் முழுவதும் நான் என் பொண்டாட்டி கூடயே வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னதும் இதுக்கிட்ட ரகுராம் வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க அந்த இடத்துல. என்ன சார் உங்கள் ஒய்ஃப் என்னன்னா இதில் கொஞ்சம் கூட சம்மதம் இல்லைன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னன்னா அவங்க கூட சேர்ந்து வாழப்போறேன்னு சொல்கிறீங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பேரோட முடிவும் ஒரே மாதிரி இருந்தால் தான் நாங்கள் வந்து விவாகரத்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கலாம். அதனால ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு பதில்களை சொல்றதால உங்க ரெண்டு பேருக்கும் வந்து நான் மூணு மாதம் கால அவகாசம் கொடுக்குறேன், அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல முடிவை எடுத்து சொல்லுங்க அப்படின்னுட்டு கோர்ஸ் வந்து கலைச்சதும் எல்லாருமே வெளியில வந்துடுறாங்க. மாயா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து செம காண்டாகி வெளியில நின்று கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு, எவ்வளோ தைரியம் இருந்தா வீட்டுல வந்து என் பேச்சை வந்து தட்ட மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டுட்டு இங்க வந்து என் பேச்சை மீறி நடந்திருப்ப அப்படின்னு போது இந்த பக்கம் நம்ம கதிர் வந்து இங்க பாருங்க மாமா, நான் தனாவை காதலிக்கிறேன், அதே மாதிரி அவளுக்கு அவ மனசுலயும் நான் இருக்கேன் அப்படின்னு போது இந்த பக்கம் தனா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் இங்க பாரு, நீ என் பொண்ணு மனசுல இருக்கியா, அது நடக்கவே நடக்காது. இங்க பாரு, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இன்னும் இந்த மூணு மாசத்துக்குள்ள இதே கோர்ட்ல வச்சு என் பொண்ணுக்கும் உனக்கும் விவாகரத்து வாங்கி கொடுக்கல, என் பேர் வந்து ரகுராம் இல்ல அப்படின்னதும் அதே கோட்டாடியில் தான் நானும் சொல்றேன் மாமா, தனாவுக்கு என் மேல இருக்கிற காதலை வெளிப்படுத்தி உங்களை என்னை மருமகனா ஏத்துக்க வைக்கல, என்னோட பேரும் கதிர் இல்லைங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சவால் விடுறாங்க. இது கேட்டு தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது.